திராவிட மாடல் என்றால் என்ன என்று சிலர் கேட்கிறார்கள். அவர்களுக்கு சொல்லுகிறேன், சமத்துவமும் சமூக நீதியும் என்னவென்று கூட சிந்திக்க தெரியாதவர்களிடமிருந்து இந்த கேள்வி எழுகிறது. இல்லாத போலி பிம்பங்களை கட்டியமைக்க தெரிந்த அவர்களுக்கு இருப்பதை கண் திறந்து பார்க்க மனசில்லை. ஆனால் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் என இந்த சமுதாயத்தினுடைய மறுமலர்ச்சிக்காக பாடுபட்ட தலைவர்கள்
இல்லைண்ணா, எந்த ஊர் நீங்க சொல்லு. ஐடி கார்டை காட்டி எனக்கு. இல்லைன்னா அப்புறம் எப்படி ஓட்டு போட்ட? இப்ப இங்க பாரு, எல்லாரும் போட்டீங்கன்னா
Oh my god.
சொல்லு.
இப்போ தானே வந்தேன்.
ஓ, அப்படித்தானா?
இல்லைண்ணா, இப்போ தானே வந்தேன்.
சார் போலீஸ் சார் திருட்டோடு போட்டிருக்காரு.
சார் வாங்க, இங்கே வாங்க.
அப்புறம் யாருன்னு நெல்லியா போயா?
நீங்கள் பிடிக்க மாட்டீங்க.
நான் தான் பண்ணி உள்ள போட்டாரா? உள்ள சிசிடிவி கேமரா இருக்குல்ல. ராஜசேகரன், நீ 1025 10:25 நீ ஓட்டு போட்டது ராஜசேகரன் யாருன்னு எனக்கு தெரியும்.
சார் வாங்க. சரி சரிண்ணா, நான் அங்கேருந்து வந்திருக்கேண்ணா.
நீ எந்த ஊரு? எங்க இருந்து வந்திருக்க? ஏய், நான் தான் சொல்றேன், உன்னை கேஸ் பண்ணல, நீ அத்தனை கட்சிக்காரன் வர சொல்ல எல்லாத்தையும் ரோட்டில் நிக்க வைப்பேன். புரியுதா?
இந்த 5 ஆண்டுகள் மட்டுமல்ல, இனி தமிழ்நாட்டை திராவிட முன்னேற்ற கழகமே ஆளுமையானால் தமிழ்நாடு என்பது இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்தில் சிறந்த மாநிலமாக ஆகும்
ஓட்டு போடுவேன். ஏங்க இவன் ஓட்டு.
என்பதை மக்களுக்கு உங்களுடைய பிரச்சாரங்களின் மூலமாக சொல்லுங்கள்.